வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாட்டு சர்க்கரை ஏலம் பற்றிய தகவல். erode மாவட்டத்தில் உள்ள கவந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று 12/10/2022 புதன்கிழமை நடந்த கரும்பு சர்க்கரை கொள்முதல் ஏலத்தில் 862 மூட்டைகள் விற்பனையானது. 60 கிலோ எடை கொண்ட முதல் தர கரும்பு சர்க்கரை குறைந்தபட்சம் 2650 ரூபாய் முதல் அதிகபட்சம் 2660 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. 60 கிலோ எடை கொண்ட இரண்டாம் தரம் கரும்பு சர்க்கரை மூட்டை குறைந்தபட்சம் 2400 ரூபாய் முதல் அதிகபட்சம் 2450 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.